உன் நம்பிக்கை வீண் போகாது. கர்த்தரை நம்பினால் உனக்கு விடுதலை உண்டு. ஒரு உண்மை சம்பவம். அமெரிக்காவில் மிசிசிப்பி மாகாணத்தில் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு சந்தர்ப்ப சூழலால் ஒருவன் கைதானான். நிரபராதி என்று அவன் எவ்வளவோ வாதாடியும் யாரும் ஏற்கவில்லை. அவனுக்கு ஆட்பலமும் பணபலமும் கிடையாது. ஆனாலும் ஆண்டவரின் அன்பை ருசித்தவன், இயேசு கிறிஸ்து மேல் நம்பிக்கை உள்ளவன், வாக்குத்தத்தங்களை சொந்தம் பாராட்டி ஜெபிப்பவன், விசுவாச அறிக்கையிடுகிறவன். சிறையில் தள்ளப்பட்டான். ஜெபித்துக்கொண்டே தன் நாட்களை கழித்தான். தூக்கு தண்டனை நாளும் குறிக்கப்பட்டது. கடைசி ஆசையாக தான் நன்கு குளித்து ஆண்டவரை முழு மனதோடு துதித்து கொண்டே தூக்கு மேடைக்கு வருவதாக கூறினான். சரியான நேரத்தில் அழைத்து வரப்பட்டான். மலர்ந்த முகத்தோடு, கர்த்தாவே, நான் உமது பிள்ளை, உமது கிருபை எனக்கு போதும். Lord, I am your child, your grace is sufficient for me என்று மீண்டும் மீண்டும் கத்தினான். கழுத்தில் கயிற்றை மாட்டி விசையை தட்டினர். ஒரு கண்ணி பிரிந்திருந்தபடியால் தோல்வியானது. மீண்டும் முயற்சித்தனர், தோல்வியே. தண்டனை நிறைவேற்ற வேண்டிய நேரம் தவறிவிட்டதால் தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டது. நாளடைவில் அவன் நிரபராதி என்றும் தீர்ப்பானது. அந்நாளிலேயே ஐயாயிரம் டாலர் அவனுக்கு நஷ்ட ஈடாக வழங்கப்பட்டது. தமது கிருபையை என்னை விட்டு விலக்காமல் இருந்த தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று சாட்சி பகர்ந்தான். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த மனிதனோட வாழ்வில் கடைசி நிமிஷம் வரைக்கும் அந்த மனிதன் தேவன் மேல் முழு நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு அறிக்கையிட்டானே, அதுபோல நம் வாழ்விலும் நம்மளுக்கு அநேக பிரச்சனைகள், போராட்டங்கள், இதிலிருந்து நான் விடுதலையே ஆக முடியாதா, அவ்வளோதானா, எல்லாம் முடிந்ததா என்று நினைக்கும்போது ஆண்டவர் துவக்கத்தை உண்டாக்குகிற தேவன். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. நம் வாயிலே எப்போதும் விசுவாச அறிக்கையிட வேண்டும். தேவன் மேல் முழு நம்பிக்கையை நாம் வைத்திருக்க வேண்டும். அந்த மனிதன் தேவனை முழுமையாக நம்பினான், முழுமையாக விசுவாசித்தான், விசுவாச அறிக்கையிட்டான். நம் வாயினாலே எப்போதும் விசுவாச அறிக்கையிட வேண்டும். அதோட விளைவு, மரண தருவாயில் அந்த தூக்கு மேடைக்கு போய் தூக்கில் மாட்டின போதும் கூட அதில் ஆண்டவர் அதிலிருந்து ஆண்டவர் விடுதலை தந்து பரிபூர்ணமாக விடுதலை தந்தாரே. அதுபோல நம் வாழ்க்கையிலும் கடைசி நிமிஷம் நொடி பொழுது வரை நாம் காத்திருக்க வேண்டும், பொறுமையாக காத்திருக்க வேண்டும். தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. சகலத்தையும் அதினதின் காலத்தில் நேர்த்தியாக செய்கிற தேவன், அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. நாம் முழு நிச்சயமாய் நாம் தேவன் இயேசு கிறிஸ்து மேல் நாம் விசுவாசம் வைக்க வேண்டும். கர்த்தர் அவர்களுக்கு உதவி செய்து அவர்களை விடுவிப்பார். அவர்கள் அவரை நம்பியிருக்கிறபடியால் அவர்களை துன்மார்க்கருடைய கைக்கு தப்புவித்து ரட்சிப்பார். சங்கீதம் முப்பத்தேழாம் அதிகாரம் நாற்பதாம் வசனத்திலே இப்படியாக நாம் வாசித்தோம். நாம் வாசித்தபடியே கர்த்தர் நமக்கு உதவி செய்கிற தேவனாயிருக்கிறார். அவர் ஜீவனுள்ள தேவன். நம்மளை எல்லா தீங்குக்கும் விலக்கி பாதுகாக்க அவர் வல்லமையுள்ள தேவனாயிருக்கிறார். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.